Siragadikka Aasai சீரியல்ல இன்னைய episode ல நம்ம முத்துவுக்கும் மீனாவுக்கும் கடுமையான வாக்குவாதம். இதுவே எங்க அப்பா இருந்திருந்ததுன்னா என்னோட சீதாவோட நிலைமைய புரிஞ்சுக்கிட்டு அவன் காதலிச்ச பையனுக்கே கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாரு. இப்ப என்ன பண்றது? இப்ப எல்லா முடிவும் நீங்க தானே எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம மீனா. இப்ப சீதா வேற காதலிச்ச பையனை கல்யாணம் பண்ணுனா பண்ணுவேன், இல்லைன்னா எனக்கு கல்யாணமே வேணாம் அப்படின்னு விடாப்புடியா இருக்கிறாங்க. அப்படின்னா உங்க அப்பாவை வர வச்சு கேட்க வேண்டியதுதானே அப்படின்னு முத்து சொல்ல, ஆமா ஒரு சாமியாரை கூப்பிட்டு ஆவியோட பேச வைக்கிற சாமியாரை கூப்பிட்டு அப்பா கிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு பேசிட்டு சண்டை போட்டுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இங்க விஜயாவோட டான்ஸ் ஸ்கூலை காமிக்கிறாங்க. அந்த டான்ஸ் ஸ்கூலுக்கு நம்ம அருண், டிராபிக் போலீஸ் அருணோட அம்மா வராங்க. ஸோ அவங்க வந்து முத்துவோட அம்மா கிட்ட பேசி எப்படியாச்சும் முத்துவை வந்து இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்கணும் அப்படின்னு வராங்க. ஆனா விஜயா எப்படி பேசுவாங்கன்னு நமக்கு தெரியும்ல. ஸோ அவங்க வந்த உடனே விஷயத்த சொன்ன உடனே வந்து பாத்தீங்கன்னா, ஏன் உங்களுக்கு வேற பொண்ணே கிடைக்காதா? ஏன் உங்க பையனுக்கு ஏதாச்சும் உடம்புல ஏதாச்சும் ஊனமா? இல்ல ரெண்டாம் தரமாவது கல்யாணம் பண்றீங்களா? அப்படி இப்படின்னு ரொம்ப கேவலமா பேச, உங்களை பார்க்க வந்தேன் பாரு, உண்மையாலுமே என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கிருந்து கோவத்தோட கிளம்பி போயிடுறாங்க. இங்க மறுபடியும் வீட்டை காமிக்கிறாங்க. அப்ப வீட்டுல காலிங் பெல் அடிக்குது. நம்ம முத்து தான் கதவை திறக்கிறாப்புல. திறந்த உடனே ஒரு சாமியார் தான் வந்து நிக்கிறாப்புல. ஸோ மீனா தான் இந்த சாமியாரை வர வச்சிருப்பாராட்டுக்கு, அவங்க அப்பா கூட பேசணும்னு சொல்லியிருந்தால அதனாலதான் வர வச்சிருப்பாளாட்டுக்கு அப்படின்னு சாமியாரை கூப்பிட்டு நடு வீட்டுல உட்கார வச்சு எல்லாத்தையும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல நம்ம முத்து. ஸோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா, பாருங்க உங்க அப்பாவோட பேச போறாரு, ஆவியோட பேசுறதுக்காக வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்ல, அந்த சாமியாருக்கே தூக்கி வாரி போட்டுடுது. ஏன் தம்பி, நான் எங்க தம்பி ஆவியோட பேச போறேன், எனக்கு நீங்க சொல்றத பார்த்தா பயமா இருக்கே அப்படின்னு அங்க இருந்து ஓட பாக்குறாப்புல. ஓடி போய் கதவை திறக்க போற நேரத்துல கதவு தட்டுது. எல்லாருமே பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த பக்கம் ஸ்ருதி வந்து ஆவி வர்றதை நான் வீடியோ எடுக்க போறேன் அப்படின்னு போனை வச்சுக்கிட்டு ரெடியா இருக்கிறாங்க. கதவை திறந்தா நம்ம பார்வதி தான் வந்து நிக்கிறாங்க. வந்திருக்கிறது பார்வதின்னு கூட தெரியாம விஜயா பயத்துல கத்தவே ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் பார்வதி தான் அந்த சாமியாரையே வர வச்சிருக்கிறாங்க. ஸோ எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம மனோஜுக்கு கட்டு பிரிக்கிறாங்களாட்டுக்கு. ஸோ அதுக்கு கட்டு பிரிக்கிறதுக்காக, திருஷ்டி போகிறதுக்காக சாமியாரை வர வச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் சொல்லி புரிய வச்சு நம்ம மனோஜோட கட்டெல்லாம் பிரிக்கிறாங்க. பிரிச்ச உடனே அந்த சாமியார் வந்து மனோஜ் அம்மான்னு சொல்லு அப்படின்னு சொல்ல சொல்லி அப்படியே எரியிற சூடத்தை எடுத்து மனோஜ் வாய்க்குள்ளாரியே போட்டுறாங்க. இதோட இன்னைய episode முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.